மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக திருமருகல் ஒன்றியம் எரவாஞ்சேரி ஊராட்சியில் சிறப்பு கால்நடை மருத்துவ முகாம் மற்றும் கால்நடை பராமரிப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இம்முகாம் கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற கால்நடை மருத்துவ முகாமில் கால்நடை நோய்களுக்கு எதிரான தடுப்பூசி போடுதல், நோயுற்ற கால்நடைகளுக்கு சிகிச்சை, பசு மற்றும் எருமை இனங்களுக்கு செயற்கை முறை கருவூட்டல், சினை பரிசோதனை, மலடு நீக்கம், கன்றுகள் மற்றும் ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம், கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் தடுப்பூசி ஆகியவை போடப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் பயன்பட்டன. முகாமில் சிறந்த கால்நடை உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
சிகிச்சை அளிக்கிறது, குடற்புழு நீக்கம் செய்கிறது, இது தாது உப்பு வழங்குறது, சிறந்த கால்நடை கன்றுகள் தயார் பரிசுகள் வழங்குறது.
நம்ம ஒரு நைட்டி கலர் வந்துடும், சரிங்களா? அதை வச்சு கை கழுவிட்டு அந்த மாதிரி மாட்டோட மடியையும் கழுவிட்டு நம்ம பால் கறக்கணும். தாக்கம் ஒரு ஐம்பது சதவீதம் மழை காலத்தை விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா.